அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாம் வந்து ஒரு இருட்டுக்குள்ளே தான் என்ன இருக்கும், வெளிச்சத்துக்கு வரல. என்ன காரணம்னா, இதுதான் நம்மளுடைய உண்மையான கர்மாவாய் என்பதை வந்து இன்னும் யாரும் நாம் வந்து அறுதிட்டு இதான் என்னுடைய கர்மா, நான் இப்படித்தான் இருக்கணுமா, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இதை என்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு ஞானம் வந்ததாக அர்த்தம். அப்போ யாராவது உங்களுடைய வாழ்க்கையுடைய உண்மையான கர்மா உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையுடைய கர்மா உங்களுடைய நட்சத்திரத்துடைய தோஷம் எல்லாருக்கும் தெரியும். அஸ்வதியில் போய் பிறந்தாலும் சூரியனுக்கு ஆகாது, பரணியில் போய் பிறந்தாலும் சந்திரனுக்கு ஆகாது. அதெல்லாம் சரிதான். அது நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. அதை நீங்கள் அனுபவிக்கிங்க. அசுபதியில் போய் பிறந்தால், அசுபதியில் ஒருத்தன் பிறந்தாச்சுன்னா சூரியனுக்கு ஆகாது. சூரியன் யார்? உன் தகப்பனுக்கு தான் ஆகாது. பரணியில் போய் பிறந்தால் உன் தாய்க்கு தான் ஆகாது. கார்த்திகையில் போய் பிறந்தாச்சுன்னா என்ன சகோதரனுக்கு ஆகாது. ரோகிணியில் போய் பிறந்தால் புதனுக்கு, தாய்மாமனுக்கு ஆகாது. மிருகசீரிட போய் பிறந்தாச்சுன்னா உனக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியருக்கு ஆகாது. நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் இருப்பார்லே, அவருக்கு ஆகாது. திருவாதிரையில் போய் பிறந்தால் சுக்கிரனுக்கு ஆகாது. சுக்கிரன் யார்? நீ பிறந்திருக்கிற இடத்துல உங்கள் அப்பா அம்மாவுக்கு உண்டான சுக்கிரன் இருக்கு இல்லையா, இணைவு, அதில் பிரச்சனை இருக்கும். எது வரைக்கும்? உங்களுக்கு கல்யாணம் முடிக்கிற வரைக்கும். அதற்கடுத்து புனர்பூசத்தில் போய் பிறந்தால் சனிக்கு ஆகாது. சனி என்று சொன்னால் இறப்பு, இல்லைன்னா தொழில். அப்போ ஒன்று நீங்கள் பிறந்த இடத்துல ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க, அல்லது என்ன சொன்னான்னா அப்படி இறக்காமல் இருந்தாங்கன்னா தொழில் வந்து என்ன சொன்னால் பாதிக்கப்பட்டு நீங்கள் கேட்டதை வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து என்ன சொன்னால் அவங்களுக்கு வறுமை இருக்கும். பூசத்தில் போய் பிறந்தால் உங்களுடைய முன்னோர்களுக்கு ஆகாது. ஏன்னா நீங்கள் உங்கள் முன்னோர்களை வந்து உங்களை தூக்கி சுமப்பதற்கு அவங்க இல்லை. உங்கள் தாத்தா செத்து போயிருக்கலாம், அல்லது ஒரு தாத்தா இருப்பார். ஆனால் தாத்தா இருந்து என்ன சொன்னான்னா அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்களுடைய அப்பா அம்மாக்களுக்கு வந்து முறையாக வந்து கர்மாக்களை செய்யாமல் என்ன சொல்கிறான்னா வந்து சட்டம் பேசிகிட்டு இருப்பார். நீங்கள் வளர்ச்சி பெற்றிருக்க மாட்டீங்க.
அதற்கடுத்து அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூசத்துக்கு அடுத்து பூசம், பூசத்துக்கு அடுத்து ஆயில்யம், ஆயில்யம்னா திரும்பவும் சூரியனுக்கு இதே ரொட்டேஷன் தான் வந்துட்டுருக்கோம். அப்போ ஒரு மனிதன் ஒரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மாவை வேறு ஒருவர் தான் அனுபவிப்பார். இதுதான் உண்மை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை நல்லா பரீட்சித்து பாருங்கள். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் என்ன தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் அனுபவிக்கிறீர்களா என்று சொன்னால் நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. 99% தான், 1% மாறுதலுக்கு உட்பட்டது. ஏன்னா வந்து ஜோதிடம் என்பது என்ன சொன்னான்னா எந்த மனிதனாலையும் வந்து 100% சுத்தமாக சொல்ல முடியாது. 100% வந்து என்ன சொன்னால் சுத்தமாக சொல்ல முடியாது. அப்போ 100% சுத்தமாக சொல்வதற்கு நம்ம கடவுளெல்லாம் அல்ல. அப்போ வந்து என்ன சொன்னான்னா ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா இப்போ சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டான். சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா அவனுக்கு என்ன சனியோடைய நட்சத்திரத்தில் 3 கர்மா இருக்குது. அப்போ சனியோடைய நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் ஆகிய பூசத்துக்கு வந்து ராகுவோடைய தோஷம், ஆக்சுவலாகவே ராகுவோடைய தோஷம். அதுக்கடுத்து அனுச நட்சத்திரத்துக்கு என்னதுன்னா வந்து என்ன சொன்னான்னா சூரியனுடைய தோஷம். உத்திரட்டாதிக்கு வந்து சந்திரனுடைய தோஷம். இந்த வதத்தை யார் அணிவிப்பார்கள்? பூசத்தில் போய் பிறந்தால் தாத்தாக்களுக்கு ஆகாது, அனுசத்தில் போய் பிறந்தால் வந்து அப்பாவுக்கு ஆகாது, உத்திரட்டாதியில் போய் பிறந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா யாருக்கு ஆகாது அப்படின்னா தாய்க்கு தான் ஆகாது. இதை எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு என்ன சொன்னான்னா, ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா நம்ம பிறந்ததுனால இன்னொருத்த அனுபவிக்கான், நாம் என்னத்தை அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத இங்கே பிரச்சனை. நாம் எந்த கர்மாவை வந்து எந்த கர்மா வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து என்ன சொன்னா நம்ம வந்து என்ன சொன்னான்னா பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நாம் எதில் பாதிக்கப்பட போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடணும். அப்போ நம்ம எங்கெங்கேயோ வந்து என்ன சொன்ன தேடுறோம். என்ன காரணம் என்னென்ன சொன்னால் எங்கேயோ இருக்குதா, ஏதாவது இருக்கிறதா, எது எங்கேயுமே கிடையாது. உங்கள் ஜாதகத்துக்குள்ளே அத்தனை இருக்கிறது. அப்போ என்ன இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய 8வது நட்சத்திரம் தான் உங்களுடைய கர்மா. எல்லா மனிதனுடைய வந்து என்ன சொன்னால் பிறந்த நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்தை பாருங்கள். அல்லது வந்து என்ன சொன்னால் உங்களுடைய லக்கண புள்ளி நின்றுருக்கும் இல்லையா, லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்துடைய கர்மாவை தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. மொதல் 3 விதமாக அனுபவிப்பீங்க. இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னா அசுவதியில் போய் பிறந்துட்டார். அசுவதியில் போய் பிறந்தாச்சுன்னா அவர் சூரியனுடைய கர்மாவில் பிறந்தால் அப்பாவுக்கு தான் பிரச்சனை. அப்போ அசுவதிக்கு 8வது நட்சத்திரம், அசுவதிக்கு 8வது நட்சத்திரம் என்பது என்ன சொல்றான்னா சனிதான்.
சனிதான். அப்போ இந்த அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒரு நபர் சனியால் பாதிக்கப்படுவார். சனியால் பாதிக்கப்படுவார். அப்போ சனியால் பாதிக்கப்படுவார் என்று சொன்னால் பூசத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, அல்லது அனுசத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, அல்லது என்ன சொன்னால் உத்தரட்டாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கணும். இதுக்குள்ளே தான் இருக்கும். இல்லைன்னா உங்கள் லக்கண புள்ளி எடுங்க. இந்த ரெண்டு கண்ணுக்கு கண்ணில் ரெண்டு கண்ணில் இது ரெண்டு கண்ணுக்குள்ளே இருக்குது. அதான் லக்கணம் என்பதும் ராசி என்பதும் இரண்டு கண்ணு மாதிரி. இந்த ரெண்டு கண்ணுக்குள்ளே தான் உங்களுடைய பிரச்சனைகள் இருக்கும், வேறு இடத்துல இருக்காது, உறுதியாகவே இருக்காது. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னா இதில் எந்த தோஷத்தில் நாம் மாட்டியிருக்கிறோம். ஒருத்தர் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அசுபதியில் போய் பிறந்து அந்த வர்க்கத்தில் வந்து என்ன சொன்னால் முன்னோர்கள் முறையாக திதி கொடுக்காதனால் நம்ம வர்க்கம் வந்து என்ன சொன்னான்னா வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து அசுபதியில் போய் பிறந்த ஒருவருக்கு சனி என்று சொல்லக்கூடிய அனுச நட்சத்திரம் என்று சொன்னால் தகப்பனார் வந்து சரியில்லாததனால் நம்ம பாதிக்கப்படுகிறோம். அல்லது அசுபதியில் போய் பிறந்து உத்திரட்டாதிக்கு உண்டான தோஷமாகிய சந்திரனால் பாதிக்கப்படுகிறோம். இந்த மூணுக்குள்ளே தான் உங்களுடைய பிரச்சனை வரப்போகுது. அப்போ இதுக்கு தொழிலுக்கு என்ன சம்பந்தம்? இந்த மூணுக்குள்ளே தான் உங்கள் தொழில் அமையும். இந்த மூணுக்குள்ளே, இந்த மூணு நட்சத்திரத்துக்குள்ளே தான் உங்களுடைய தொழில் அமையும். அது அந்த மாதிரி தான் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அப்போ அசுபதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும், அதான் கேதுவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலுமே அவர்களுக்கு பிரச்சனை என்பது சனிதான். அப்போ சனிதான் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் சனி ஆதிபத்தியமுடைய தொழிலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் செயல்படுத்தணும். அப்போ சனி ஆதிபத்தியமுடைய தொழிலை செயல்படுத்தும் போது ஒன்று ராகுவுடைய காரத்துவமுடைய தொழில்களை வந்து நீங்கள் வந்து கையில் எடுக்கணும், அல்லது சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய தொழில்களை கையில் எடுக்கணும், அல்லது சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய தொழிலை கையில் எடுத்து பாருங்க. நீங்கள் சூப்பரான ஒரு லெவலுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, எது தோஷமோ எது பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்குண்டானதை வந்து என்ன, அந்த பிரச்சனைக்குண்டானது அதுதான் வரும். அந்த பிரச்சனைக்குண்டானதை வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இந்த மூன்று நட்சத்திரத்தில் எந்த எந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் உங்களுக்கு ஒத்து வருதுன்னு பாருங்கள். அதுக்குள்ளே தான் நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் தொழில் பார்ப்பீங்க. வேறு எந்த இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. அதற்கு வந்து சட்டத்தில் இடமே கிடையாதுன்ட்டான். அப்போ மனித வாழ்க்கையில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கோ அதில் நம்மளுடைய எட்டாவது லக்கணப்புள்ளிக்கு எட்டாவது நட்சத்திரமோ 17வது நட்சத்திரமோ 26வது நட்சத்திரமோ தான் நம்முடைய வாழ்க்கையில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தை தீர்மானிக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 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 நட்சத்திரம் சொல்கிறேன், ஒரு மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கல்வி என்பது என்ன சொன்னால் மக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே, கேது என்று சொன்னாலே நீங்கள் எப்பயுமே எடுத்துக்கிடுங்க மருத்துவம்னு எடுங்க. கேது என்று சொன்னாலே மருத்துவம். இந்த மருத்துவம் சார்ந்த துறைக்கு தாராளமாக போகலாம். சரி, போயாச்சு. போய் முடித்து வந்த பிறகு மேல் படிப்புக்கு எந்த ஆதிபத்தியமுடைய ஒரு கேட்டகரியை நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா சனி ஆதிபத்தியமுடையதைத்தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்போ சனி ஆதிபத்தியத்தை உடைய அந்த சனி என்று சொல்ல சனி ஆதிபத்தியம் உடையது, அதை பூசம் அனுசம் உத்திரட்டாதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா அதற்கு மூன்று விதமான தோஷங்கள் இருந்தாலும் சனி ஆதிபத்தியமுடைய எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை சார்ந்த ஒரு விஷயத்தை தான் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகள் முதல் உங்களுடைய ஆயுள் வரை, உங்களுடைய வருகின்ற மனைவி ஆயுள் வரை, உங்கள் அப்பாவுடைய ஆயுள் தன்மைகள் வரை நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அதுக்கு மீறி வந்து என்ன சொன்னா, வேறு மாதிரி எடுத்து என்ன வந்து என்ன சொன்னா அது உங்களுடைய முயற்சிக்கு வந்து என்ன சொன்ன, கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, என்னை நம்பவில்லை என்று சொன்னால் தெய்வத்தால் ஆகாத என்னும் முயற்சி தன்மை மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஆனால் அதை நீ சரியாக செலெக்ஷன் பண்ணலைன்னா அதுக்குண்டான கர்மாவை நீ அனுபவிச்சு தான் ஆவே அப்படின்ட்டார். அப்போ நீங்கள் எல்லாரும் நல்லா செக் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை தொழில்களும் ஒன்று உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 8, 17, 26வது நட்சத்திரங்களுக்கு உண்டான தொழில்களும் அதற்குண்டான தோஷங்களைத்தான் நீங்கள் கையில் எடுத்திருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு தோஷம் அவருக்கு 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒன்று வந்து என்ன சொன்னால் உத்திராடம், குரு சாபம் பெற்றது. இன்னொன்று வந்து கார்த்திகை, கார்த்திகை வந்து செவ்வாய் சாபம் பெற்றது. இன்னொன்று வந்து என்ன சொன்னால் உத்தரம், புதன் சாபம் பெற்றது. அவர் என்ன தொழில் பார்க்குறாரு அப்படின்னா கார்த்திகை, கார்த்திகைக்கு உண்டான செவ்வாய் தோஷம், செவ்வாய் என்று சொன்னால் மருத்துவம், ஆஸ்பத்திரி, இது சார்ந்த என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கு வந்து எப்பயுமே என்ன ஆதிபத்தியம்னா ரத்தம், பிளட்டு, அது சார்ந்த வந்து என்ன சொன்னால் மருத்துவம் சார்ந்த, ஆண்மை சார்ந்த. செவ்வாய்க்கும் ஆண்மைக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. தைரிய வீரிய போகம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு உண்டு.
என்ன காரணம்? தைரியம் வீரிய போகஸ்தானம் வந்து, ஏன்னா தைரிய வீரிய போகஸ்தானத்திற்கும் செவ்வாய்க்கு என்ன சம்பந்தம்னு கேட்பீங்க. காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் வந்து எந்த நட்சத்திரம் இருக்கிறது? மிருகசீரிடம் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதம் அப்படி இருக்குது. இங்கே அங்கே இருக்குது. அது புதன் வீடாக இருக்கலாம். புதன் எப்பயுமே நரம்புகளுக்கு தான் அதிபதி. செவ்வாய் என்பது வீரியத்திற்கு அதிபதி. கத்தியை வச்சு குத்துறது என்னது? கத்தியை வச்சு குத்துறதுன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. கத்தியை வச்சு குத்தக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது. சொருகிருவேன் அப்படிம்பா இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா அந்த தைரிய வீரிய போகஸ்தானத்திற்கு அது செவ்வாய் தான் ஆதிபத்தியம் உடையவர். அதனால தான் காலபுருஷனுடைய 3ஆம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா அந்த நட்சத்திரத்தை வச்சான். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய 7ஆம் இடத்துல பாருங்க, அங்கேயும் செவ்வாயுடைய நட்சத்திரம் 3 4 பாதம் இருக்கும். காலபுருஷனுடைய 11ஆம் பாவத்தில் போய் பாருங்க, அங்கேயும் என்ன சொல்கிறான்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் 3 4 இருக்கும். என்ன காரணம்? 3 7 11 என்பது என்ன சொன்னான்னா பரிமாண வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம். 3 7 11 என்பது என்ன சொன்னா சந்ததி விருத்தின்ட்டான். அப்போ சந்ததி விருத்திக்கு செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வந்து கண்டிப்பாக தேவை. அதனால் என்ன சொல்கிறான்னா எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த விருத்தி சார்ந்த விஷயத்திற்கு செவ்வாய் சம்பந்தப்படுவார், நோய் சார்ந்த விஷயத்திற்கு செவ்வாய் சம்பந்தப்படுவார். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ நாம் எல்லாத்தையும் வந்து ஒரு கூட்டி கழித்து பார்த்தோம் என்று சொன்னோம். கூட்டி கழித்து பார்த்தா என்ன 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 உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம் தான் உங்களுக்கு தொழிலில் சம்பந்தப்படும். உங்களுடைய ராசி புள்ளிக்கு 8வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா 8வது நட்சத்திரத்தை என்ன சொல்லியிருக்கான்? அழுக்கு நீக்கக்கூடிய நட்சத்திரம். அதே சமயத்தில் பணவரவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அவன் பணவரவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பணவரவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது என்ன சொன்னான்னா தொழிலுக்கு சம்பந்தப்படும் அல்லவா? இதை நன்றாக நீங்கள் வந்து புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த 8, 17, 26வது நட்சத்திரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது. அப்போ மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கார். அந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா 8வது நட்சத்திரம் எது? பூர நட்சத்திரம். 17வது நட்சத்திரம் எது? பூராட நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொன்ன 26வது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா மீடியாவில் ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த அந்த இதைத்தான் வந்து என்ன சொன்னால் திரும்ப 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 பேசிகிட்டு இருக்கார். அவர் பேசுகிற ஜோதிடர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பேசுகிறது கரெக்டு அப்படிங்கிறார். இன்னொரு ஜோதிடர் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். புதன் என்ன செய்வான்? புதனுடைய தோஷமுடைய பூராட நட்சத்திரம் புதனுடைய தோஷமுடையதாக இருக்கின்ற காரணத்தினால பிறர் குறை சொல்லிகிட்டே இருப்பான். அட இளவெடுத்து போகிறவனே, நீ உன் பணியை செய், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்தான்னு உனக்கு என்ன கவலை அப்படிங்கிறது. அப்போ அவன் எடுத்து செய்கிற தொழிலை பாருங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒருத்தன் அவன் எடுத்து செய்கின்ற தொழில் புதன். அந்த புதனுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம் வந்துச்சு? ஏற்கனவே அவன் புதனுடைய தோஷமுடையவன் தான். ஆனால் அவனுடைய 17வது நட்சத்திரம் பூராடமாக இருக்கிற காரணத்தினால் அதில் அவன் பிரபலமான ஒருத்தனாக காட்டி கொண்டுகிட்டே வருவான். கடைசியில் வந்து அவனுக்கு ஆப்படிக்கிறது என்ன சொல்கிறான்னா அந்த நட்சத்திரம் தான். ஏன்னா 8வது இடம் ஆபத்தானது. 8வது இடம் ஆபத்தானது. இந்த 17வது நட்சத்திரம் வந்து செய்வினை தோஷத்திற்கு வந்து அப்படியே அப்பட்டமாக பிடிக்கும். எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க, ஒரு காலத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு அளவுக்கு மீறி வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான், ஜோதிடத்தை குறை சொல்லி கொண்டே இருந்தான் என்று சொன்னால், நம்ம ஆளுகளில் நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாந்திரிகம் படித்தவன் நிறையா இருக்கான். அப்போ படக்குன்னு என்ன செஞ்சிருவான்னா, ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு கெட்ட நேரம் வரும்போது இவன் எடுத்து சொறிடுவான். இதுக்கு வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, அவன் வீழ்ந்து போவான். இதான் வந்து அதனால தான் சொல்கிறேன், யாரையும் நம்ம குறை சொல்லவே வேண்டாம். இதை நான் ஏன் சுட்டி காட்டுறேன்னா, இந்த கர்மாவை வந்து நான் டெய்லி பார்க்குறேன். இந்த கர்மாவை டெய்லி பார்க்குறேன். அதில் பார்க்கும்போது என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தனை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம எது குறை சொல்வதற்கு நம்ம யாருமே கிடையாது. நமக்கு என்ன இருக்குது குறை சொல்வதற்கு? நம்ம பொழப்பு வேணும், நம்ம பொண்டாட்டி பிள்ளை பிழைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும். இந்த ஒன்று தான் நம்ம நினைக்கணும். அடுத்தவனை குறை சொல்லி பிழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் அதாவது என்ன சொல்கிறேன்னா, நீ அந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறியே, நீ எங்கேருந்து அதை கண்டுபிடிச்ச? அதை கொஞ்சம் ராத்திரி படுத்திருக்கும் போது நினச்சி பார்த்தான்னு வச்சுக்கிடுங்க, அந்த கர்மா விட்டுருவான். அதனால் என்ன சொல்கிறேன்னா, யாரும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. அப்போ உங்களுடைய லக்கண புள்ளிக்கும் ராசி புள்ளிக்கும் 8வது நட்சத்திரமும் 17வது நட்சத்திரமும் 26வது நட்சத்திரமுமே உங்களுடைய தொழிலை தீர்மானிக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்து. இன்னொரு உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். ஒருத்தர் திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்களே வந்து என்ன சொன்னோம்னா 8, 17, 26 வரும். அப்போ 8வது நட்சத்திரம் வந்து குரு சாபம் பெற்றது. 17வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் சுக்கிரனுடைய சாபம் பெற்றது.
26வது நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய சாபம் பெற்றது. அப்போ என்னென்னு சொன்னான்னா, ஒரு 8வது நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில் தான் அவர்களுக்கு அமைந்துள்ளது. என்ன காரணம்னா, பெரும்பணத்திற்கு அதிபதி யார்? குரு தானே. அப்போ எங்கே பெரும்பணம் இருக்கும் அப்படின்னா, பேங்க்கில் தான் பெரும் பணம் இருக்கும், கட்டுக்கட்டாக இருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு தான் அவங்க வேலைக்கு போயிருக்கணும். இது அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து அந்த குரு அமைந்த அமைப்பின்படி. சரி, இதுக்கு அதான் மூணு ஆதிபத்தியம் கொடுத்துட்டான். நீ ஒரு சான்ஸ் தான் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலை. ஒரு மனிதனுடைய பிறப்புக்கு என்ன சொன்னான்னா, திரிகாலங்களை கொடுத்துருக்கோம். இந்த 3 நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரம் ஒன்றுமே ஒன்று தான் இவங்களுக்கு அதுக்குண்டான அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் உண்டான தொழில் தான் அமையும். அதெல்லாம் அவங்க சைன் பண்ண முடியும். அவங்க அப்படி தான் இருப்பாங்க. இது யாருக்கும் தெரியாமல் நான் இன்னைக்கு வரைக்கும் வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ நானே இருக்கேன்னா, நான் வேலைக்கு போனது ஒன்று, நான் முழு நேர தொழிலாக இறங்கி பார்த்துட்டு இருக்கிறது ஒன்று. என்னுடைய 8வது நட்சத்திரம், என்னுடைய 8வது நட்சத்திரத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் வந்து என்ன புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரமாக ஒன்று வந்துருச்சு. நான் திரும்ப திரும்ப வந்து என்ன சொல்கிறேன், நான் திரும்ப திரும்ப இந்த ஜோதிடத்தை வந்து இரவு பகலாக படிச்சிட்டு இருக்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் பெரிய வானலாவிய வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து வானலாவிய இல்லைன்னா நமக்கு தக்கன வந்து நம்ம இருக்கிற ஏரியாக்குள்ளே வந்து நம்ம வானலாவிய புகழை கொண்டு வந்ததற்கு காரணம் இந்த புதன் தோஷமுடைய நட்சத்திரம் நமக்கு 8வது நட்சத்திரமாக வருகின்ற ஒரு காரணத்தினாலும், நம்மளுடைய லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து என்ன சொல்லலான்னா வந்து நமக்கு அந்த ஆதிபத்தியத்தை கொடுத்திருக்கிற காரணத்தில் எப்பயுமே ஜோதிடம் சொல்வதற்கு புதனுடைய ஆதிபத்தியம் மட்டும் போதாது, குருவோடைய ஆதிபத்தியம் வேணும். ஏன்னா புதனுடைய ஆதிபத்தியமாக மட்டும் இருந்தோம் என்று சொன்னால் புதனை ஒரு நாள் ஒரு பொழுதாக அடித்து வீழ்த்தி விடுவார்கள். ஆனால் புதனுடைய ஆதிபத்தியமும் வேணும், குருவோடைய ஆதிபத்தியமும் வேணும். அப்போ லக்கண புள்ளிக்கு குருவோடைய ஆதிபத்தியமும் ராசி புள்ளிக்கு வந்து என்ன சொன்னால் புதனுடைய ஆதிபத்தியம் சேர்ந்து நமக்கு அந்த அனுகிரகத்தை கொடுத்ததுனால தான் இவ்வளோ தூரத்துக்கு நம்ம தெளிவாக பேச முடியுது. இதெல்லாம் குறித்து வைக்கப்பட்டதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. எந்த இடத்துல பக்கத்தில் கிடையாது. சில இதுகளை குறித்து வச்சு பேசுவோம், இதெல்லாம் குறித்து வச்சே பேசுறது கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய அனுபவம். அதனால தான் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 8, ராசி புள்ளிக்கு 8, 17, 26வது நட்சத்திரங்கள் தான் உங்களுடைய தொழிலை தீர்மானிக்கும், வேறு யாரும் கிடையாது என்று கூறி இதை தான் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் தெரியாமல் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்று என்னுடைய கருத்து. கண்டிப்பாக யாரையும் குறை சொல்கிறதாக நினைக்க வேண்டாம். இருந்தாலும் என்ன சொன்னால் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.